Hi friends, hello, வணக்கம். Welcome back to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக, டிஃப்ரெண்ட்டாக, ஹெல்த்தியாக என்னோட ஸ்டைலில் கருப்பு கவுனி அரிசி இட்லி உப்புமா ரெசிபி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு கவுனி அரிசி இட்லி நாலு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாங்க. எல்லா இட்லியும் நம்ம உதுத்தாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேங்க. முக்கால் டீஸ்பூன் கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, பத்து வேர்க்கடலை. பருப்பு எல்லாத்தையும் கோல்டன் ப்ரௌனாக வறுத்தாச்சு. ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த இட்லி உப்புமாவுக்கு நீங்கள் வெங்காயம் அதிகமாக போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. அப்போ தான் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் சாப்பிடும்போது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இட்லியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியாக, ஹெல்த்தியாக, டிஃப்ரெண்ட்டாக நம்மளோட கருப்பு கவுனி அரிசி இட்லி உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.